சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய kanni ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் kanni ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக kanni ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது kanni ராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கன்னி ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கை ஆரம்பம். போதுமடா சாமி, அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போமே ஆனால் இந்த கன்னி ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப விரக்தியான சூழ்நிலை இருப்பாங்க. போயா வாழ்ந்து என்னங்க பண்ண போகிறோம் விடுங்க, கடவுளுக்கே பிடிக்கல நம்ம வாழ்கிறது, கடவுளுக்கே பிடிக்கல, சும்மா இந்த கிரகம் ஏதாவது வச்சு செய்யுது இப்படின்னு நிறைய புலம்பல் அதிகமாக இருந்திருக்கும், விரக்தியான சூழ்நிலை இருந்திருக்கும் மனசில். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மூணு நாலு மாதமாகவே இந்த கன்னி ராசிக்கு நேரம் சரியில்லாமல் இருந்து, எப்போ இந்த ஜூன் மாதம் சனி பகவான் வக்ரமானாரோ, நீங்கள் வேணால் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. கன்னி ராசி என்பர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளவு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், பிஸ்னஸ்மேனாக இருந்தாலும், அல்லது பெரிய மல்டி மில்லியனராக இருந்தாலும், பெரிய பணக்காரராக இருந்தாலும், சாதாரண ஏழை விவசாயியாக இருந்தாலும், ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, சொந்தமாக கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சி கன்னி ராசின்னு சொல்லி குடும்ப பெண்களாக இருக்கலாம், நார்மல் பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சார், ஜூன் மாதத்தில் ஆரம்பித்த கஷ்டம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாதம் நீங்கள் வாயை திறக்காமல் இருந்திருக்கணும்.
உங்கள் கஷ்டத்தை வாயை திறந்து சொல்ல முடியாமல் தவிச்சிருக்கணும் எல்லா இடத்திலும். சார் இன்னும் சொல்லவா, இந்த Kanni ராசி என்பவர்களுக்கு ஜூலை ஆகஸ்டில் பெரிய உடல் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆமாம் சார், அன்றைக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஜாண்டிஸ் வந்து போச்சு, கண்டே பிடிக்கல. அவங்க இவங்க அவங்க மாட்டும் வேறு ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கடைசியில் நம்மக்கிட்ட செய்வினைன்னு வந்தாங்க. சாமி நான் அந்த டெஸ்ட்டு எடுத்துட்டேன், இந்த டெஸ்ட்டு எடுத்துட்டேன், டாக்டர் திட்டுறாரு, எதுவுமே இல்லைன்றாரு, நல்லா இருக்கு உடம்புன்றாரு. டெய்லி ஒரு பிளட் டெஸ்ட்டு, டெய்லி ஒரு ஸ்டமக் அப்டமன் ஸ்கேனு, எதுலேயுமே அவங்க ஜாண்டிஸ் கண்டுபிடிக்கல. நம்ம ஜாதகத்தை உங்களுக்கு ஜாண்டிஸ் இருக்கான்னு இப்போ செக் பண்ணி பாருங்கம்மா. அன்றைக்கி மா சாயந்தரமே டெஸ்ட்டே எடுத்து மறுநாள் சாயந்தரம் கால் பண்ணுறாங்க. சாமி ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப thanks சாமி, எப்படி சாமி இது நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க. அதிசயம். அப்போ இந்த ஜூலை மாதத்துலலாம் நம்ம ஜாதகத்தை பார்த்தா அழகாக சொல்லிடலாம், உடல்நிலை ஆரோக்கியம் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும், கண்டே பிடிக்க முடியாத நோயை. ட்ரீட்மெண்ட் டெய்லி ஆஸ்பத்திரி போகிறது வர்றது பிளட் டெஸ்ட் எடுக்கிறது இப்படியா அலைஞ்சிருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு Kanni ராசி அன்பர்களுக்கும் வெவ்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ். அப்போ இந்த ஜூன் மாதம் சனி பகவான் எப்போ வக்ரம் அடைந்தாரோ அன்றைய நாள் முதல் இன்று வரை செப்டம்பர் மாதம் வரையிலுமே கூட அந்த பாதிப்பு நீங்கவில்லை. கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இடம் வாங்குறது, இடம் தள்ளி தள்ளி போகிறது, இடம் அமையாமல் இருக்கிறது, புரியுங்களா? இடம் வந்து நல்ல இடமா அமையாமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தடைகள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம் Kanni ராசி என்பவர்களே, ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மெயினாக உங்களுக்கு அதுதான் முக்கியம். உயிரோடு இருக்கணும். உயிரோடு இருந்தால் மட்டும் போகாதுங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும். பிடிச்சதை சாப்பிடணும், நினச்ச இடத்துல தூங்கணும், நினச்சா மாதிரி வாழணும். அப்போ Kanni ராசி என்பவர்களே, உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அந்த ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். முடிஞ்சால் ஒரு வீட்டில் ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணுறது, அது என்றைக்கு பண்ணணும், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணலாம். இல்லை சனி பகவான் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாம். அப்போ நாலு நட்சத்திரங்கள் குறித்து வீட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டில் இருந்தால் கூட நாம் இங்கே பண்ணித்தரோம் உங்களுக்கு. பண்ணிவிட்டு அதை லைவ் வீடியோ போட போகிறோம், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எங்கே இருந்தால் டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, யாரும் பொய் சொல்ல முடியாது, ஏமாற்ற முடியாது. பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரலும் நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்து வீடியோ பார்க்கலாம். அப்போ ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது இல்லை உங்கள் பிறப்பு ஜாதக பிரகாரம் உங்கள் கஷ்டத்துக்கு உங்கள் துன்பம் நீங்குவதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் உண்டோ அதை அறிந்து செய்யக்கூடிய மாதம்.
சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டு, வண்டியில் போகும்போது வரும்போது விழுந்தது, கால் அடிபட்டது, எலும்பு முறிவுகள், அது மாதிரிலாம் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டு, மூட்டு அறுவை சிகிச்சைகள், இந்த மாதிரிலாம் உடல்நிலை ஆரோக்கியம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகும், கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. குறிப்பாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகள் வந்து உங்கள்கிட்ட நயமாக பேசி நய வஞ்சகம் செய்யக்கூடியவர்கள், உங்கள் எதிர்க்க ஒன்றுமே பேச மாட்டாங்க. ஓகேப்பா சூப்பர்ப்பா அப்படின்வாங்க. பின்னாடியே போயிட்டு அவன் சொல்லியிருக்கான்ப்பா, அது நடக்கவே கூடாது, ஏற்பாடு பண்ணுங்கன்னுவாங்க. தட்டி கழிப்பாங்க. நீங்கள் அவங்கள நல்லவங்கன்னு நம்புவீங்க. உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சாமி எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நம்புகிறாரு சாமி, ஆனால் அவங்க இப்படி ஏமாத்துறாங்க, அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல தான் மனைவி இப்படி நினைக்கிறாங்க சாமி, ஆனால் அவங்க ஏமாறுறாங்க, தெரிய மாட்டேங்குது. சூழ்ச்சிகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வாராகியுடைய ஆசீர்வாதம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க கன்னிராசி என்பர்களே, வாராகி இருக்கும் வரை, வாராகியை நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா எந் உங்களை எதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை யாரும் எதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. வாரா அதுதான் வாராகி. அப்போ அது போல் மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக மறைமுகமான பிரச்சனை, காரணம் தெரியாமல் இருக்கிறது. இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் போனாங்க, எந்த டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியல. அதை போலத்தான் காரணம் தெரியாத ஒரு சில வசியம் கூட பிரச்சனையாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியாது, வசியம் பிரச்சனைகளாக இருக்கலாம். வசியம் வந்து செஞ்சு வச்சிருக்கலாம். நம்ம எத்தனையோ பார்க்குறோம், வசியம் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்குறோம், புரியுதுங்களா? அப்போது வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், செய்வினை கோளாறு கோளாறுகள், எந்த மாதிரியான எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இதெல்லாம் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக உங்களுக்கு இருந்திருக்கும். உங்கள் கஷ்டமெல்லாம் நீங்கள் என்ன நினைப்பீங்க? எனக்கு ஆஃபீஸர் சரியில்லை, எனக்கு மேனேஜர் சரியில்லை, என்னோடய பாஸ் எனக்கு சரியில்லை, அவன் என்கிட்ட சண்டை போடுறான், பக்கத்து வீட்டுக்காரன், அவன் பூரா கிரகம். புரியுதுங்களா? அது மேனேஜர் இல்லை, அது கேது, அது ஓனர் இல்லை, அது ராகு, இது சுக்கிரன், இது செவ்வாய். அப்போ கிரக அமைப்புகள் சரியில்லாமல் இருந்ததால் அந்த மனிதர்கள் மூலமாக கிரகம் உங்களுக்கு வேலை செஞ்சுது. இந்த மாதிரியான துன்பங்கள் எல்லாம் இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு சூழ்நிலை நல்ல நேரம் பிறக்குது. அற்புதமான கால நேரமாக அமைது உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம். நீங்கள் any business, share market, stock market, gold market, trading பண்ணுறது, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, building, builders, constructions, associations, associates, எந்த தொழில் செய்பவராக இருந்த contract business, tender business, cinema துறை, அரசியல், சின்ன திரைகள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகம், மடாதிபதிகள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், அதே போல் private bank, bank sectors, கவர்மெண்ட் ஜாப்பு, ப்ரைவேட் ஜாப்பு, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை. அப்போ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கன்னிராசின்னு சொல்லியாச்சுனாக்கா கன்னிராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். கன்னிராசியை பொறுத்தவரையில் இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து தான் இனிமேல் நான் சொல்லிட்டேன், அந்த ஒரு மூணு மாதமாக உங்களுக்கு படாத கஷ்டங்கள் இருந்திருக்கும். நிச்சயமாக நம்புங்க, இந்த அக்டோபர் மாதத்துல நல்ல ஒரு ஒளி, ஒரு ஒளிமயமான எதிர்காலம், நல்ல வெளிச்சமான வாழ்க்கை கிடைக்க போகுது. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இது சரி பண்ண முடியுமா, இதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.